ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஹாய் சொல்லலாமே. ஹாய். மலையாளமா? ஹிந்தியா? என்ன மொழின்னு தெரியல. ஹாய். சாரி. வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? லைக் போடலாமே. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? பேசுங்க ஏதாதும். எதுவுமே பேசாம இருந்தா நான் என்னதான் பண்றது போங்க. ஆ, இப்படி பார்க்க மட்டும் செய்யுங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறீங்க.
ஒரு ஆள் போயிட்டீங்க. பன்னெண்டு பேர்ல ஒரு ஆள் அவுட்டு. ஹாய் ராஜ், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க ராஜ்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்க நல்லா இருக்கீங்களா ரமேஷ்? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? எல்லாரும் நைட்டு சாப்பிட்டாச்சா? ஒருத்தர் தான் லைக் லைக் போட்டிருக்கீங்க. லைக் போடுங்க, லைக் நல்லா இருக்கும். ராஜ்வீர் சிங், இவ்வளோ பெரிய பேராங்க உங்களுக்கு. சிராஜ், சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுதா எல்லாருக்கும்? என்ன பண்றீங்க? பேசுங்க. எதுவுமே பேசாம அப்படியே அமைதியா லைவ பாக்குறீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிருவீங்க போல. ஏன் அப்படி செய்றீங்க? பேசலாம்ல. ஆறு பேர் போயிட்டீங்க பன்னெண்டு பேர்ல. சூப்பர். சரி, போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, லைக் ஆகும் போட்டுக்கோங்க. சரி, நீங்க பேசுங்க. மத்த எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? நீங்க நீங்க சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? பேசலாமே. என்ன பண்றீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? வெயிட். வணக்கம் ஆறுமுகம், நல்லா இருக்கீங்களா அண்ணா? லைவ் லைவை விட்டு போகாதீங்க. லைவ்ல யாருமே வரல, அப்புறம் நான் எவ்வளவு நேரம் உட்காந்துருக்கிறது? போக வேண்டியதுதான். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நான் பேசுறது கேக்குதா? தெளிவா கேக்குதா? லைக் போடலாமே.
அட போங்கப்பா, எப்ப பார்த்தாலும் யாருமே எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. போங்க. சரி, ஓகே, பாய். எல்லாரும் நல்லா சாப்பிட்டு போய் தூங்குங்க. ஓகேவா? யாரும் எதுவும் பேச மாட்டீங்க, போங்க. உறவுகளே, நண்பர்களே, நான் மட்டுமே கத்திக்கிட்டே இருக்கணும். லைவை விட்டு போகாதீங்கன்னு சொல்லிட்டு இவர் போயிட்டாரியா? இதுக்குதான் என்ன போகக்கூடாதுன்னு சொன்னாரா? ஹாய் கோபால், எப்படி இருக்கீங்க தம்பி? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு Gopal? Hi sister. Hi hi தம்பி, நல்லா இருக்கீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? ம் ஃபைன் சிஸ்டர், ஓகே சூப்பர். ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது உங்களுக்கு? நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கேன். ஒர்க் சிஸ்டர், ஓ இப்போ வேலை வேலையில தான் இருக்கீங்களா? இன்னும் வேலை முடியலையா? சரி சரி, ஓகே ஓகே. ம் சூப்பர். ஓகே தம்பி, சூப்பர். லைக் போடலாமே. ம் ஆமாம் சிஸ்டர். ஓகே, சரி, பார்த்து பத்திரமா பாருங்க வேலையெல்லாம். இந்த பைக்கெல்லாம் ஓட்டும் போது கொஞ்சம் எல்லாரும் கவனமாக ஓட்டுங்க. நிறைய ஆக்சிடெண்ட் ஆகுது. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மினி வேன் இருக்கு இல்லையா, அது இரும்பு லோடு ஏற்றிட்டு வந்திருப்பாங்க போல. மாடு குறுக்க வந்துச்சுன்னு சொல்லிட்டு கவுந்துருச்சு. அப்படியே வாரிக்குள்ள அப்படியே கவுந்துருச்சு. பாவம், நல்ல வேளை யாருக்கு எதுவும் ஆகலை. சரி, ஓகே. நீங்க என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க?
பேசலாமே வேற எல்லாரும் மத்த எல்லாரும் என்ன மௌன விரதமா? நான் பேசுறது தெளிவா கேக்குதா? இந்த ஃபேன் ஒரு மாதிரி சவுண்டு கேக்குமே, அந்த சவுண்டு கேக்குதா? இரைச்சலா இருக்கா? இல்ல நான் பேசுறது கிளியரா இருக்கா? ம் ஓகே சிஸ்டர். சரி தம்பி. லைவ்ல இருக்காங்களா யாராவது? மூணு பேர் இருக்காங்க நினைக்கிறேன். ஏமா யாருமே ஏன் பேச மாட்டீங்களா? ஏங்க அப்படி மொக்க போடுறீங்க? நான் மொக்க போடுறேன்னு ஒரு வேளை பேசுறீங்க. ஏய் கோபால் பாத்தியா? நான் பாவம் தானே? ம் இப்படி சொல்லலாமா? அதான் உண்மை. சரி விடுங்க, என்ன பண்றது? ஹாய். சோ இது வந்து ஹாயா இல்ல பாயா? கோபால் லைக் போடலாமே. லைவ் பார்க்க விருப்பம் இல்லாதவங்க லைக்காவது போட்டுக்கோங்க. லைஃப் நல்லா இருக்கும். ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள இருந்தவங்களையும் காணோம். ஹாய், வாங்க, வணக்கம்.
ஹாய், பேசுங்க. மௌன விரதம் இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு எல்லாருக்கும்? இன்னைக்கு நாங்க அழகர் கோயில் போனோம், மதுரை. நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன் வீடியோவில், அழகர் கோயில் போகிறோம், நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் யாருமே ரெஸ்பான்ஸே இல்லை. நான் வீடியோ போட்டேன், வீடியோ யாரும் பார்த்தீங்களா என்னன்னு தெரில, யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. So sad. இன்னைக்கு போனோம், சிறப்பாக இருந்துச்சு. உங்களுக்கு என்னோட மாமியாரை காமிக்கவா? இருங்க, இன்னைக்கு ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன். நல்லா இருக்காங்கன்னு சொல்லுங்க. லைவ்ல யார் இருக்குது? ஒரே ஒரு நபர். அந்த ஒரே ஒரு நபர் பாருங்க எங்க அத்தைய. தெரியுதா? ஒருத்தர் தானே லைவ்ல இருக்கீங்க, பாருங்க. இதுதான் எங்க அத்தை, எங்க அப்பாவோட அக்கா. தெரிகிறதா? இவங்க தான் வந்து எங்க அப்பாவோட அக்கா. எனக்கு அத்தை ப்ளஸ் மாமியார். ஆமாம், இன்னைக்கு மூணு பேரும் தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். போயிட்டு எங்கள் குலதெய்வம் வந்து அழகர் மலை. அதனால் அழகர் மலையான போய் சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அந்த லைவ்ல யார் அந்த ரெண்டு பேர் எங்கள் அத்தையை பார்த்தீங்க? கை தூக்கிங்க.